அஸ்ஸலாமு அலைக்கும். காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய ஹஜருல் அஸ்வத் கல்லை இது ஒரு சாதாரண கல் என்று வாதிட்ட அமெரிக்காவினுடைய விஞ்ஞானி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வை பற்றி, இன்னும் அது ஹஜருல் அஸ்வத் கல் எங்கிருந்து இறக்கப்பட்டது, அந்த ஹஜருல் அஸ்வத் கல் எந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான கல் என்பதனை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மர்மமான விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் இருக்கும். ஆனால் சில மர்மமான விஷயத்துக்கு பின்னாடி அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கும். இது எப்படி நடந்திருக்கும், இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமா, இதெல்லாம் எங்கே எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இதை கண்டுபிடிக்கவே பல யுகங்கள் தேவைப்படும். அப்படி இருந்தும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட பல விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த ஹஜருல் அஸ்வது கல், ஜம்ஜம் நீர், இன்னும் பல விஷயங்கள். இன்னும் இந்த ஹஜருல் அஸ்வது கல் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய கல் அப்படின்னு சொன்னால் உலகத்தினுடைய முதல் அதிசயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு ஜம்ஜம் தண்ணி, இந்த ஹஜருல் அஸ்வது கல் ஒரு பவர்ஃபுல்லான கல். அப்படியே மர்மத்தை தாண்டி, சயின்ஸ் எல்லாம் தாண்டி என்ன அப்படின்னு நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு நம்மளையே குழப்பக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அப்படிப்பட்ட விஷயந்தான் இந்த ஹஜருல் அஸ்வது கல். இந்த ஹஜருல் அஸ்வது கல்லை, இது வந்து ஒரு சாதாரண கல், இது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் கிடையாது அப்படின்னு சொல்லி வாதிட்டு அந்த ஒரு வாதத்தை எப்படியாவது முறியடிக்க வேண்டும், இது ஹஜருல் அஸ்வத் கல் கிடையாது, இது சாதாரண கல் தான் அப்படின்னு முஸ்லீம்கள் எல்லாருக்கும் நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவிலிருந்து ஒரு சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி வர்றாரு. வந்து நான் இதை ஒரு சாதா கல் அப்படின்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாதி பிட்டை எடுத்துக்கொண்டு இங்கிலாந்துக்கு போயிடுறாரு. இங்கிலாந்துக்கு போய் ஆராய்ச்சி செய்கிறாங்க. ஆராய்ச்சி செய்யும்போது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு தகவல் காரணமாக ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததில் அந்த விஞ்ஞானியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இது உண்மையானது அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிகழ்வு இருக்கின்றது. இந்த ஹஜருல் அஸ்வத் கல் என்ன அப்படின்னு கேட்டால், முதல் முதலாக அல்லாஹு தாலா காபத்துல்லாவை கட்டுவதற்காக வேண்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை கட்டும்போது இதுதான் கரெக்டான இடம், இதுதான் கரெக்டான கிபுலா அப்படின்னு காட்டுவதற்காக வேண்டி வைக்கப்பட்ட ஒரு கல் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, முதல் முதலாக ஹஜருல் அஸ்வத் கல் வெள்ளை தோற்றத்தில் தான் இருந்துச்சு. பிறகு மனிதர்கள், பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள் அதில் கையை வச்சு கையை வச்சு அந்த கற்கள் கருப்பாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த சயின்டிஸ்ட், இந்த விஞ்ஞானி போய் ஆராய்ச்சி செய்தாங்கல்ல, அதில் கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, நம்ம மற்ற கற்களை கொண்டு போய் தண்ணீரில் போட்டோம் அப்படின்னா சின்ன கற்களாக இருந்தாலும் அந்த கற்கள் கீழே போயிடும், அடியில் போயிடும். ஆனால் ஹஜ்ருல் அஸ்வத் கல் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணியில் போட்ட உடனே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு கல்லிற்கு எவ்வளோ வெயிட் இருக்குமோ அந்த வெயிட்டு தான் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கும் இருக்குது. அந்த கல் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணியில் போட்ட உடனே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இன்னும் அதற்கு என்ன பேர் வைக்கலாம், இது வந்து விண்கல்லா, இது வந்து அளவு கல்லா, இன்னும் இது வந்து விண் விண்ணிலிருந்து வானத்திலிருந்து ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக வானத்தில் ஏற்படக்கூடிய சில நிலவு பிளவு காரணமாக அந்த கற் அந்த வானத்தில் இருக்கக்கூடிய கல் வந்து கீழே வந்து விழுந்திருக்கும் விட்டு, அதை எடுத்து இதில் போத்திருக்காங்க அப்படின்லாம் யோசித்து பார்க்குறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலிருந்து இறப்ப இறக்கப்பட்ட ஒரு கல் தான் அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல். இந்த ஒரு ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை ஒரு வருடமாக அந்த அமெரிக்காவினுடைய அந்த ஆராய்ச்சியாளர், அந்த விஞ்ஞானி வந்து ஆராய்ச்சி செய்து பார்த்ததுல இந்த கற்கள் உண்மையாலுமே சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கல் தான் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவரே சவுதியில் வந்து அவரே காபத்துல்லால நின்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இரண்டு ரக்காயம் தொழுது விட்டு சென்ற சம்பவம் இன்றைக்கு மக்களையே அப்படியே ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற இது போன்று இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை தொடணும் அப்படின்னு நியத்து வச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.